எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. நேற்று கோகுலாஷ்டமி கும்பிடுறவங்க கோகுலாஷ்டமி கும்பிட்டுருப்பீங்க. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி. நாங்கள் எப்போதும் வந்து ரோஹிணி நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் கும்பிடுவோம். திதி பார்த்து கும்பிட மாட்டோம். பாட்டி காலத்துலேருந்தே அது எங்களுக்கு பழக்கம். இன்றைக்கி தான் நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றோம். இப்போ கும்பிட்றவங்க எல்லாம், கும்பிட்டவங்க கும்பிடுறவங்க எல்லாருக்கும் என்னுடைய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஸ்பெஷல் வந்து கொஞ்சம் பலகாரங்கள், பழங்கள், அவல் கேசரி, வடை, பாயசம், இதெல்லாம் தான் இன்றைக்கி கிருஷ்ணனோட பிடிச்சமான பலகாரங்கள் இன்னையோட ஸ்பெஷலு. எல்லாருக்கும் கிருஷ்ணனோட அருள் கிடச்சி நல்லா இருக்கணுன்ட்டுன்னு நான் அந்த பகவானை வேண்டிக்கிறேன். இதோட இந்த லாகம் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.